முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள் இரு உலகங்களையும் இணைக்கும் புனிதமான இடங்கள் என்று தெரியுமா? ஆறுபடை வீடுகள் முருகப்பெருமானின் தன்மையை, சக்தியை மற்றும் அவரது ஆன்மீக விளக்கங்களை வெளிப்படுத்துகிறது. முதலாவது திருப்பரங்குன்றம். இங்கு முருகன் ஆன்மீகத் தலமாக உள்ளது. இந்த கோவில் கடுமையான கவலைகளை நீக்கும் இடமாக உற்ற நம்பிக்கை பெற்றுள்ளது. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் கடற்கரை கோவில். முருகன் சூரபத்மனை வதம் செய்த தலம். மூன்றாம் படைவீடு பழனி. காவடித் திருவிழாவிற்கு பிரசித்தி. பழனி முருகன் கருடன் மீது எழுந்தருளியிருப்பது சிறப்பு. நான்காம் படைவீடு சுவாமிமலை. நாகதோஷ நிவர்த்திக்கு பிரசித்தி. இங்கு முருகன் நாகேந்திரன் வடிவில் அருள் பாலிக்கிறார். ஐந்தாம் படைவீடு திருத்தணி. முருகன் குழந்தை வடிவில் அருள் பாலிக்கிறார். ஆறாம் படைவீடு பழமுதிர் சோலை. மிகவும் அமைதியான தலம். இங்கு முருகன் இளையோன் வடிவில் அருள் பாலிக்கிறார். இந்த ஆறுபடை வீடுகளில் நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றிருக்கிறீர்கள்? உங்கள் அனுபவத்தையும் கமெண்டில் பகிரவும்.